கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு கனிவான வார்த்தை. மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும். நீதிமொழிகள் பதினைந்து ஒன்று. டாக்டர் ராதாகிருஷ்ணன் புகழ்பெற்ற தத்துவ மேதை. இந்திய நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தவர் அவர். ஒருமுறை அவர் இங்கிலாந்து நாட்டிற்கு சென்றிருந்தார். உலக புகழ்பெற்ற வின்ஸ்டன் சர்ச்சில் அப்பொழுது இங்கிலாந்தின் பிரதமராக இருந்தார். டாக்டர் ராதாகிருஷ்ணனை தம்முடைய மாளிகையில் விருந்துக்காக அழைத்தார். உணவு மேஜையில் பல வகையான உணவுப் பொருட்கள் இருந்தது. மேலை நாட்டு முறைப்படி அனைத்து உணவு பதார்த்தங்களும் வைக்கப்பட்டிருந்தது. எல்லா தலைவர்களும் ஸ்பூன் உபயோகித்து சாப்பிட தொடங்கினர். ஆனால் டாக்டர் ராதாகிருஷ்ணன் மட்டும் தன் கரங்களை கழுவி கையால் சாப்பிட தொடங்கினார். உடனே வின்ஸ்டன் சர்ச்சில் ஸ்பூன் மூலம் சாப்பிடுவதுதான் சிறந்ததும் சுத்தமானதும் ஆரோக்கியமானதும் என்று சொன்னாராம். உடனே ராதாகிருஷ்ணன், கையால் சாப்பிடுவதுதான் சுகாதாரமான முறை, ஏனெனில் என் கையை என்னை தவிர வேறு யாரும் உபயோகிக்க முடியாது, ஸ்பூன் எல்லாராலும் பலமுறை உபயோகப்படுத்தப்படுகிறது என்று ஞானமாய் பதிலளித்தாராம். இந்த ஞானமான பதிலை கேட்டு சர்ச்சில் வியந்து போனார். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, வேதத்திலும் நாபால் என்ற ஒரு துராகிதன் வாழ்ந்தான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவனது மனைவியாகிய அபிகாயில் தாவீதிடம் ஞானத்தோடு பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். நாபால் தாவீதை மிகவும் கோபப்படுத்தி அவதூறாக பேசினான். தாவீது செய்த நன்மைக்கு பதிலாக நாபால் தீமை செய்தான். அபிகாயில் தாவீதிடத்தில் இந்த காரியங்களுக்காக மென்மையான வார்த்தைகள் மூலம் பேசுகிறதை நாம் ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். இதன் மூலமாய் தாவீதின் கோபம் தணிந்து போகிறது. ஆண்டவரே, இந்த பாதகம் என்மேல் சுமரட்டும் என்று தன் கணவருக்காக தாவீதிடத்தில் மன்னிப்பு கேட்கிறாள் அபிகாயில். தாவீதையும் அவனோடு வந்த வாலிபர்களையும் உபசரிக்கிறாள். காணிக்கையை தாவீதுக்கு கொடுத்து இதை ஏற்றுக்கொள்ளும் என்று கோபத்தை தணிக்கிறதை பார்க்கிறோம். அபிகாயில் தாவீதை, உம்முடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், யுத்தங்களில் ஆண்டவர் உமக்கு வெற்றி தருவார் என்று ஆற்றல் மிகுந்த வார்த்தைகளை தாவீதிடம் கூறுகிறார். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு இனிமையான பார்வை, கனிவான வார்த்தைகள் கடும் கோபத்தை கூட ஆற்றும். ஆகவே நாம் ஆண்டவரின் பலத்தோடு ஞானமாய் நம்மை சார்ந்த ஒவ்வொருவரிடம் கவனமான வார்த்தைகளை நாம் பேச கற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மெதுவான பிரதித்திரம் உக்கிரத்தை மாற்றும் என்று வேதவசனம் சொல்லுகிறது போல எங்களது வாழ்க்கையிலும் ஆண்டவரே, நாங்கள் அவசரப்பட்டு வீணான வார்த்தைகளை கொட்டி விடாதபடி ராதாகிருஷ்ணன் ஞானமாய் பதில் சொன்னது போல அறிவோடும் புத்தியோடும் நாங்கள் ஞானமாய் பேசவும், அபிகாயிலை போல கனிவான இதமான வார்த்தைகளை பேசி ஆண்டவரே எங்களுக்கு வரும் துன்பங்களை நாங்கள் போக்கடித்துக் கொள்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.